Vallarai Keerai சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகரிக்கும், முடி வளர்ச்சிக்கும் சர்மத்தோட நிறம் மாறுறதுக்கும் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தா அதுதான் உண்மையும் கூட. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான லட்டு பண்ணால் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ வாங்க எப்படின்னு சொல்கிறேன். இது செய்யறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான வல்லாரைக்கீரையை இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில் வந்து பாதாம், முந்திரி, நிலக்கடலை, உப்பு கடலை இதெல்லாம் சேர்த்து வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்துக்கலாம். கூடவே மக்கானா சேர்த்து வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிக்கோங்க. இது கூட வந்து சுக்கு, ஏலக்காய், ஸ்வீட்னஸ்க்கு வந்து பனவெல்லம், காய வச்சிருந்த வல்லாரையை போட்டு பவுடர் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே வந்து மில்கில் கூட வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். இப்போ இது கூட உருக்குன நெய் வந்து சேர்த்து நல்லா கைப்பிடிக்கிற அளவுக்கு பக்குவம் வந்ததுக்கப்புறம் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வல்லாரைக்கீரை லட்டு ரெடி. இந்த பவுடர் பண்ணுற ப்ராசஸ் வந்து கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே மெத்தடில் வல்லாரைக்கீரை பவுடர் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான முறையில் செஞ்சு கொடுத்து வராங்க. உங்களோட வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் டிஸ்பிளே மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அண்ட் லிங்க் வேணும்னா கமெண்ட்டில் லிங்க்னு டைப் பண்ணுங்க, நானே உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன்.